ஐரோப்பாவில் உலகின் மிகப்பெரிய அறிவியல் ஆய்வுக்கூடம் ஒன்றிருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வரை விட்டம் கொண்ட இந்த ஆய்வுக்கூடம் தான் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பது பற்றியும் பெருவெடிப்பு கொள்கை பற்றியும் உலக அளவில் அணுத்துகள் ஆராய்ச்சியை மேற்கொள்கிறது. இந்த மிகப்பெரிய அறிவியல் ஆய்வுக்கூடத்தின் வாயிலில் ஒரு அதிசயத்தை வைத்திருக்கிறார்கள், ஒரு அறிவியல் ஆதாரத்தை வைத்திருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? பல அறிவியல் உண்மைகளை ஆட்கொண்ட சிதம்பரம் நடராஜர் சிலைதான் அது. இவ்வளவு பெரிய அறிவியல் கூடத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள நடராஜர் சிலையை, அதுவும் எங்கும் நிறைந்தவனே, அண்ட சராசரமே, ஆடலரசே, அணுவும் நீயே ஆதியும் நீயே என எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சிலையை இந்தியா வழங்க காரணம் என்ன? அதுவும் இந்திய துணைக்கண்டத்தின் இயற்பியல் ஆசான் அப்துல் கலாம் அவர்களே ஆய்வுக்கூடத்திற்கு பரிசளிக்க காரணம் என்ன? இந்த கேள்விகளுக்கும் உலகம் உருவான கோட்பாடுகளுக்கும் ஒரு பதிலை அறிவியலை மறைத்து வைத்திருக்கிறது சிதம்பர நடராஜர் சிலை. சிதம்பர ரகசியம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்று நடந்து கொண்டிருக்கிற பிரபஞ்சம் பற்றிய அறிவியல் கோட்பாடுகளை அன்றே ஒரு கோவிலின் வழியாகவும் அந்த கோவிலில் உள்ள நடராஜர் சிலையின் வழியாகவும் சொல்லிவிட்டார்கள் தமிழ் முன்னோர்கள். ஒரு கோவில் கட்டடக்கலையை மனித உருவத்துடன் ஒப்பிட முடியுமா? ஆம், மனிதர்களுக்கு உள்ள ஒன்பது துளைகளை கோபுர வாயிலாகவும் மனிதர்களுக்குள்ள இதயம் போல கோவிலின் இடதுபுறத்தில் நடராஜர் சிலையும் அமைந்திருக்கும். ஏன் ஒரு கோவிலையே மனித உடலோடு ஒப்பிட்டு கட்டப்பட வேண்டும்? இதன் காரணம் என்ன தெரியுமா? அதற்கு சிதம்பரத்தை பற்றியும் நடராஜர் சிலையை பற்றியும் நாம் முழுதாக அறிய வேண்டும். சிற்றம்பலம். சிற்றம்பலம் என்ற வார்த்தையிலிருந்துதான் சிதம்பரம் என்ற வார்த்தை உருவாயிருக்கிறது. சித்தம் என்றால் மனம், அம்பலம் என்றால் இடம் அல்லது வெளிப்படுத்துவது என்று பொருள். உங்கள் மனதை வெளிப்படுத்தும் இடம்தான் இந்த சிற்றம்பலம் சிதம்பரம் எனப்படுகிறது. அது எப்படி மனதை வெளிப்படுத்த முடியும் என்றால் அதற்கு பதிலாய் கிடைப்பதுதான் இந்த கோவில். இந்த புவியில் உள்ள புவியீர்ப்பு விசை பூமியை இரண்டு மண்டலங்களாக பிரிக்கும். ஒன்று தென்துருவ ஈர்ப்பு விசை, மற்றொன்று வடதுருவ ஈர்ப்பு விசை. இந்த இரண்டு ஈர்ப்பு விசைகளுக்கு நடுவில் உலகத்தின் மையப்பகுதி, அதாவது எந்த ஈர்ப்பு விசையும் இல்லாத இரு விசைகளும் எதிரெதிர் திசையில் மேல் நோக்கி எழுப்பக்கூடிய வெற்றிட கோடு ஒன்று இருக்கிறது. ஜீரோ லாங்கிடியூட் அல்லது ஜீரோ மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர் என சொல்லக்கூடிய இந்திய வானியல் கோட்பாடுகளின்படி மத்திய ரேகை செல்லும் உலகத்தின் மைய கோட்டில்தான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது என்பது கோவில் கட்டடக்கலைகளின் பெருமை. ஒரு மனிதன் இரு எதிர்காந்த திசைகள் ஒன்றிணையும் பகுதிக்கு, அதாவது இந்த நடராஜர் கோவிலுக்கு செல்லும் பொழுது அவனுடைய ஆற்றலும் மனதும் மேல் நோக்கி, இந்த பிரபஞ்சத்தை நோக்கி, ஆன்மீகத்தின்படி கடவுளை நோக்கி எழுப்பப்படுகிறது. அதன்படி பிரபஞ்சமும் மனிதனும் ஒன்றில் கலந்தவை என்னும் மாபெரும் தத்துவத்தை கோவில் கட்டிடக்கலை வழியாக நமக்கு உணர்த்தியிருப்பார்கள் நம் முன்னோர்கள். ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன் செல்வோம். இந்த பேரண்டத்தில் ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டு அணு துகள்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சம் உருவாகிறது. இந்த நிகழ்வை பிக் பேங் தியரி என்பார்கள். இந்த பிக் பேங் தியரி எனப்படும் பெருவெடிப்பு கொள்கைக்கும் சிதம்பர நடராஜர் சிலைக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை ஒன்று இருக்கிறது.
இந்த உலகில் நிறைந்த பொருள் பிளவுபட்டும் சேர்ந்தும் நிலையில்லாமல் ஆடும் ஒரு பொருள். உலகம் உருவாக காரணமும் அதுதான். அந்த பொருள்தான் அணு. இந்த பிரபஞ்சம் இந்த அணுவாலானது. அணு நிலையற்று உருவாகியும் சேர்ந்தும் பிரிந்தும் அழிந்தும் மறைந்தும் நிலையற்றே இருக்கும். இந்த அணுவைப் போலவே நிலையில்லாமல் நடனமாடும் நடராஜர் சிலைதான் இந்த அணுப்பிளவு கொள்கைக்கு ஆதாரம் என்று த டா ஆஃப் பிசிக்ஸ் என்னும் புத்தகத்தில் உலகத்தின் தலை சிறந்த ஆய்வாளர் ஃப்ரிட்ஜாப் கேப்ரா வெளியிட்டிருக்கிறார். நடராஜர் சிலை ஆன்மீக ரீதியாக ஐந்து கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. அவை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். இந்த ஐந்து முக்கிய கோட்பாடுகளையும் ஆன்மீகம் விளக்கியிருக்கும். இந்த ஐந்து கோட்பாடுகள் பிரபஞ்சத்தின் அணுவுக்கும் பொருந்தும், மனிதனுக்கும் பொருந்தும் என்னும் தத்துவத்தால் பிரபஞ்ச அணுவும் மனிதனும் பின்னி பிணைந்தவை என்னும் மகா கோட்பாட்டை உணர்த்திருக்கும் நடராஜர் சிலை. எப்படி இந்த சிலை நடனமாடி நிலைத்தன்மையில் இல்லையோ அதே போல அணுவும் நிலையற்றது. இந்த பிரபஞ்சத்தில் ஐம்பூதங்களான நீர் பற்றியும் நிலம் பற்றியும் நெருப்பு பற்றியும் ஏன் காற்றை பற்றி கூட ஆய்வுகள் மேற்கொண்டு விடை கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த ஆய்வுகளுக்குள் அடங்காத ஒன்றுதான் ஆகாயம். அதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பர ரகசியத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதன் உண்மையான பெயர் சித்தம்பல ரகசியம். கோவிலில் நடராஜர் சிலை அருகில் நீல திரையால் மூடப்பட்ட ஒரு அறை இருக்கும். அந்த அறையில்தான் தங்கத்தாலான விஸ்வதள மாலை இருக்கும். அதை பார்க்கும் பொழுது சிலையே இல்லாத இடத்தில் ஏன் தீபாராதனை காண்பித்து வழிபடுகிறார்கள் என்று நினைத்திருப்பீர்கள். உண்மையில் சிவன் அந்த அறையில் தான் இருக்கிறார். எப்படி தெரியுமா? இந்த ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது, உணரத்தான் முடியும். அதே போல சிவம் என்பது தோற்றம் இல்லாத ஒரு ஆற்றல், உருவம் இல்லாத அந்த பரம்பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறார். பிரபஞ்சத்தின் அணுவும் அப்படித்தான். இதைத்தான் சித்தம்பல ரகசியம் சொல்கிறது. இதுவே சித்தத்தை அம்பலப்படுத்தும், மனதை வெளிப்படுத்தும் வழிபாட்டு முறை. எனவே தான் முன்னாள் குடியரசுத் தலைவர் அறிவியல் அறிஞர் ஐயா அப்துல் கலாம் அவர்களே உலகத்தின் மிகப்பெரிய ஆய்வுக்கூடமான CERN எனப்படும் European Organisation of Nuclear Research ஆய்வுக்கூடத்திற்கு அணுவும் நீயே அண்டமும் நீயே என பொறிக்கப்பட்ட நடராஜர் சிலையை பரிசளித்தார். இந்த கூடத்தில் தான் ஒரு அணுவை இன்னொரு அணுவுடன் மோதவிட்டு பிரபஞ்சம் உருவான ஆதி அணுவை கண்டுபிடிக்கும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு வானியல் அறிவியலை கொண்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான இந்த கோவிலை பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் என பல மன்னர்களால் அவரவர் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டு இந்த கோவிலை முதலில் நிலைநிறுத்தியது யார் என்று தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது ஆய்வுக்கூடத்தில் ஆய்வு செய்யும் இயற்பியல் வானியல் உண்மைகளை ஒரு கோவில் கட்டிடக்கலையில் பதிய வைத்த இந்த முன்னோர்களின் வானியல் அறிவு எத்தனை வியக்கத்தக்கது. இது போன்ற தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.